ஸ்ரீகாந்த் அவர்கள் போதைப் பொருள் பயன்படுத்தினார், தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் பயன்படுத்தினார், சப்ளை பண்ணார், அதனால் கைது செய்திருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியுமே உலுக்கியிருக்கிறது.
இந்த சினிமா நடிகர்கள் பார்த்தீங்கன்னா பல பேர் இந்த பார்ட்டி கல்ச்சருக்குள்ள சிக்கியிருக்கிறாங்க. இப்போ ஸ்ரீகாந்த் இப்போ கண்டுபிடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்போ கிருஷ்ணாவும் பார்த்தீங்கன்னா அவரை தேடிட்டு இருக்கிறாங்க போலீஸ். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா பல முன்னணி நடிகர்கள் இந்த வளையத்துக்குள்ள சிக்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்காங்க. இதுதான் உண்மை. நடிகைகள் பல பேர், இளம் இசையமைப்பாளர்கள் பல பேர், பாடகிகள், பாடகர்கள் இவங்க எல்லாருமே இப்போ சிக்க போகிறாங்க. அடுத்தடுத்து இந்த வளையத்துக்குள்ளே யார் யார் சிக்க போகிறாங்கிறது கேள்விப்படுறது ரொம்ப அதிர்ச்சியான தகவலாக இருக்கு.
ஸ்ரீகாந்த் அவர்கள் போதைப் பொருள் வாங்கியிருக்கிறார். ஒரு கிராம் 12,000 கொடுத்தும் கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபா ஜிபேலேயே அனுப்பி வாங்கியிருக்கிறார். அதற்கான எவிடன்ஸ், அதுவே ஒரு எவிடன்ஸாக தான் மாறி இருக்கு.
ரத்த மாதிரி எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எடுக்க சொல்கிறாங்க. ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலேருந்து ரத்த மாதிரி எடுத்து அதை பார்த்தா ஸ்ரீகாந்த் வந்து போதைப் பொருள் கொக்கைன் பயன்படுத்தினதுக்கான அடையாளங்கள் ரத்தத்தில் இருக்குது. காசுக்காண்டி பண்ணாங்களா இல்லை நட்புக்கு பண்ணாங்களான்னு தெரில, ஆனால் சப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ அது பெரிய குற்றமாக பார்க்கப்படுது.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. 85 வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாட்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் சினிமா விமர்சகர் மற்றும் Oscar movies producer Balaji Prabhu sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
முன்னணி நடிகராக இருந்தவர் தற்பொழுது ஒரு நிறைய படங்களை நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த லைம் லைட்டை விட்டுட்டார். ஒரு காலத்தில் முன்னணி நடிகர் தான் அவர். ஸ்ரீகாந்த் அவர்கள் போதைப் பொருள் பயன்படுத்தினார், தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் பயன்படுத்தினார், சப்ளை பண்ணார், அதனால் கைது செய்திருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியுமே உலுக்கியிருக்கிறது. அதனோட தொடர்புடைய நம்ம கிருஷ்ணா அவர்களும் கைது செய்யப்படுவதற்காக தேடுதல், ஐ மீன் அவர் விசாரணை வலயத்துக்குள்ளே இருக்கிறாரு அப்படின்னும். என்ன நடக்குது தமிழ் சினிமாவில்? அப்படின்னு சினிமான்னு எடுத்தாலே இந்த பார்ட்டி கல்ச்சர் இதெல்லாம் அவ்வப்போது மாட்டோம், பாலியல் பிரச்சனைகளை பற்றி பேசுவாங்க, போதை பிரச்சனைகள். இப்போ இந்த விவகாரம் என்ன ஆச்சு?
பாலிவுட்டில் தான் இந்த போதை கலாச்சாரம் பெரிய அளவில் இருந்துச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்களா பல பிரபல நடிகர்கள் பாலிவுட்டில் மாட்டி சிக்கலில் பல பிரச்சனைகளை சந்தித்தாங்க. இப்போ நம்ம கோலிவுட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது. இது எனக்கு முன்னாடியே தெரியும். இப்போ இன்றைக்கி வந்து இந்த பார்ட்டி கல்ச்சர் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற பார்த்தீங்கன்னா இளம் கதாநாயகர்கள், இளம் இசையமைப்பாளர்கள், நடிகைகள், நடிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்டி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே இந்த வீக்கெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம் ரோட்டில், அந்த ஈசிஆர் ரோட்டில் இருக்கிற பெரிய பெரிய பங்களாவில் பார்ட்டி பண்ணுறது, கூத்தடித்து கும்மாளம் போடுறது, குடிச்சு கொண்டாடுறது, இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது இல்லாமல் இன்றைக்கி சென்னையில் இருக்கிற பிரபல நட்சத்திர ஹோட்டல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே பார்ட்டி கல்ச்சர் தான். டோட்டலாகவே பார்ட்டி கல்ச்சருக்குள்ளே வந்துருச்சு இந்த வளையம். இல்லை சினிமா நடிகர்கள் பார்த்தீங்கன்னா பல பேர் இந்த பார்ட்டி கல்ச்சருக்குள்ளே சிக்கியிருக்கிறாங்க. இப்போ ஸ்ரீகாந்த் இப்போ கண்டுபிடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்போ கிருஷ்ணாவும் பார்த்தீங்கன்னா அவரை தேடிட்டு இருக்கிறாங்க போலீஸ். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா பல முன்னணி நடிகர்கள் இந்த வளையத்துக்குள்ளே சிக்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்காங்க. இதுதான் உண்மை. அதாவது வந்து பிரபல நடிகர்கள் பல பேர், நடிகைகள் பல பேர், இளம் இசையமைப்பாளர்கள் பல பேர், பாடகிகள், பாடகர்கள் இவங்க எல்லாருமே இப்போ சிக்க போகிறாங்க. அடுத்தடுத்து இந்த வளையத்துக்குள்ளே யார் யார் சிக்க போகிறாங்கிறது கேள்விப்படுறது ரொம்ப அதிர்ச்சியான தகவலாக இருக்குது.
அதான் சார், இப்போ ஸ்ரீகாந்த் அவர்கள் போதைப் பொருள் வாங்கியிருக்கிறார். ஒரு கிராம் 12,000 கொடுத்தும் கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபா ஜிபேலேயே அனுப்பி வாங்கியிருக்கிறார். அதற்கான எவிடன்ஸ், அதுவே ஒரு எவிடன்ஸாக தான் மாறி இருக்கு. இப்போ வாங்கியிருக்காருங்கும் போது இவர் யார்ட்டெல்லாம் கொடுத்துருக்காரு, இவரிடமிருந்து யாரெல்லாம் பயன்படுத்தினார்கள் அப்படின்னு இந்த விசாரணை வந்து நூல் பிடித்து கொண்டு அப்படியே தொடரத்தான் போகுது. அந்த வகையில் தான் கிருஷ்ணா மேலேயுமே விசாரணை திரும்புதுன்னு பார்க்கும் பொழுது எங்கே இந்த பிரச்சனையில் ஸ்ரீகாந்த் மாற்றாரு? ஏன்னா பார் தகராறு நடந்து வேறொரு நியூஸ் இங்கே வந்து போயிட்டு இருந்தது. அந்த நியூஸ்குள்ளே இருந்து இந்த ஸ்ரீகாந்த் தனிப்படைக்குள்ளே போய் மாட்டியிருக்கிறாரு. என்ன நடந்தது சார் பின்னணியில்?
சென்ற மாதம் நுங்கம்பாக்கத்தில் ஒரு ரெஸ்டோ பார்ல பிரசாத்துங்கிற ஒருத்தர் வந்து பாருக்கு போயிருக்காரு. அவர் யார் அப்படின்னா ஏடிஎம்கேல ஐடி விங்கில் ஒரு முக்கியமான பிரபலம். அவர் தண்ணி அடிக்கும் போது இன்னொரு கேங்குக்கும் அவருக்கும் பிரச்சனை, அடிதடி, பாட்டில் உடைப்பு, இன்னும் பல பிரச்சனைகள் அங்கே நடந்திருக்கு. இந்த கலாட்டாக்கு பார்த்தீங்கன்னா அஜய் வாண்டையாரும் சுனாமி சேதுபதி இவங்க ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ண போயிருக்காங்க. இது பெரிய லெவலில் பிரச்சனையானதுனால 3 பேருமே கைது பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வந்து பிரசாத்துங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஜெயிலில் இருக்கார் இப்போ. ஸோ இந்த பிரசாத்துங்கிறவர்கிட்ட விசாரிக்கும் போது பல உண்மை தகவல் வெளிவருது. அது என்ன அதிர்ச்சி தகவல் அது வெளியில் வருது. அது என்ன அப்படின்னா, அவர் வந்து சினிமா துறையை சேர்ந்த பல பிரபல நடிகர்களுக்கு, நடிகைகளுக்கு, இன்னும் பலருக்கு வந்து போதை பொருள் வந்து சப்ளை பண்ணியிருக்காரு. கொக்கைன் போதைப் பொருள் வந்து சப்ளை பண்ணியிருக்காரு. ஸோ இது வந்து இவர் வந்து சொல்கிறாரு போலீஸ்கிட்ட இந்த விசாரணையில் சொல்கிறாரு பிரசாத்துங்கிறவர். ஸோ இந்த பிரசாத்துங்கிறவருக்கு இந்த போதைப் பொருள் எங்கேருந்து வருது, யார்கிட்ட நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து பிரதீப்னு ஒருத்தர், அதாவது சேலத்தை சேர்ந்த சங்ககிரியை சேர்ந்த ஒருத்தர், அவர்கிட்ட தான் நான் வாங்குறேன் அப்படிங்கிறது இவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. பிரதீப்பை வந்து போலீஸ் சுற்றி வளைச்சு கைது செய்கிறாங்க. பிரதீப் கிட்ட கேட்குறாங்க, உனக்கு எங்கே இருந்து இந்த போதைப் பொருள் கிடைக்குது அப்படின்னும் போது பெங்களூர்ல இருக்கிற ஒரு நைஜீரியன் வந்து எனக்கு சப்ளை பண்றாரு அப்படின்னு பிரதீப் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருங்க. அந்த நைஜீரியன் பேர் ஜான், அவரையும் கைது பண்றாங்க. மொத்தமாக 3 பேருமே கைது பண்ணி விசாரிக்கும் போது இந்த பிரதீப்புங்கிறவர் ரொம்ப ஓப்பனா பல விஷயங்களை வெளியில சொல்றாரு. அது என்ன அப்படின்னா, பிரசாத்துங்கிறவர் இந்த போதைப் பொருட்களை என்னிடம் கிட்டத்தட்ட நான் 7,000 ரூபாய்க்கு வாங்குவேன், என்கிட்ட 12,000 ரூபாய்க்கு மேலே பணம் கொடுத்து அதை வாங்கி சினிமா துறையில் இருக்கிற பிரபலங்களுக்கு சப்ளை பண்ணுறாரு. முக்கியமான அரசியல் புள்ளி அவங்களுக்கும் சப்ளை பண்ணுறாரு. இன்னும் பல பிரபலங்களுக்கும், அதாவது வந்து இந்த ரெஸ்டோ பார், கிளப்பு இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு எல்லாமே ஒரு சப்ளை பண்ணுறாரு அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் அவர் சொல்கிறாரு. இந்த இடத்துல அவர் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஸ்ரீகாந்த்ங்கிற நடிகர் அவருக்கு நான் போதைப் பொருள் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவருக்கு தேவைப்படுது கொடுங்க அப்படின்னு சொல்லி பல நேரங்களில் என்கிட்ட கேட்டு வாங்கியிருக்காரு. கொரோனா காலகட்டத்தில் ரொம்ப டிமாண்டாக இருந்துச்சு இந்த கொக்கைன். அப்போ வந்து இல்லை கிடைக்க மாட்டேங்குதுன்னு நான் சொன்னபோது கூட எவ்வளோ விலை கொடுத்தாலும் பரவாயில்ல எனக்கு வாங்கி கொடுங்க, சில காரியம்லாம் நடக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டார். அதன் பேரில் நான் வந்து அந்த நைஜீரியன் பெங்களூர் இருக்கவர்கிட்ட கேட்டு வாங்கி இவர்கிட்ட கொடுத்தேன். வேற சில சந்தர்ப்பங்களில் பிரசாத் பார்க்கறதுக்கு நான் போயிருக்கும் போது ஸ்ரீகாந்தும் நடிகர் கிருஷ்ணாவும் வந்து வந்திருக்காங்க அந்த பாருக்கு. அந்த இடத்துல வந்து பிரசாத்துக்கிட்ட இருந்து போதைப் பொருள், அதாவது கொக்கைன் வாங்கி அவங்க அங்கேயே பயன்படுத்தியிருக்காங்க. பல நேரங்களில் நான் இதை பார்த்துருக்கேன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை உறுதியாக அவர் கொடுத்துட்டார். இந்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சு தான் ஸ்ரீகாந்த் வந்து தேடி போலீஸ் போகிறாங்க. ஸ்ரீகாந்த் கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க, இந்த மாதிரி போதைப் பொருள் பழக்கம் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு ஆரம்பத்தில் கேட்குறாங்க. ஸ்ரீகாந்த் வந்து எனக்கு எந்த போதைப் பொருள் பழக்கமும் கிடையாது, அந்த மாதிரி பழக்கமே கிடையாதுங்கிறது சொல்லி மறுக்கிறார். அப்போ வீடை வந்து சர்ச் பண்ணுறாங்க. வீட்டில் வந்து அவர் எந்த போதைப் பொருளும் கைப்பற்றப்படவில்லை. சரி வாங்க விசாரணைக்கு அப்படின்னு சொல்லி அவரை கூட்டு போகிறாங்க. ஏன் இவ்வளோ தீவிரமாக போலீஸ் வந்து ஸ்ரீகாந்தை இந்த விசாரணைக்கு கூட்டு போயிருக்காங்க அப்படின்னா, அவர் வந்து ஜிபே மூலமாக பணம் கொடுத்துருக்காரு. இந்த போதைப் பொருள் வாங்கினதுக்கு பல நேரங்களில் கிட்டத்தட்ட 40-50 டிரான்சாக்ஷன் ஜிபே மூலமாக பணம் கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட 4-5 லட்சங்களுக்கு மேலே வந்து பிரதீப்புக்கு வந்து பணம் போயிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஆதாரமாக வச்சு ஸ்ரீகாந்த் வந்து நுங்கம்பாக்கம் போலீஸார் வந்து ஸ்டேஷனில் கூட்டு வந்து விசாரிக்கும் போது அவர் தொடர்ந்து மறுக்கிறதுனால ரத்த சாம்பிள், அதாவது ரத்த மாதிரி எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எடுக்க சொல்கிறாங்க. ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலேருந்து ரத்த மாதிரி எடுத்து அதை பார்த்தா ஸ்ரீகாந்த் வந்து போதைப் பொருள் கொக்கைன் பயன்படுத்தினதுக்கான அடையாளங்கள் ரத்தத்தில் இருக்கு. இப்போ ஸ்ரீகாந்தை இந்த சூழ்நிலையில கைது பண்ணிட்டாங்க. இன்னைக்கு ஸ்ரீகாந்தை ஏன் கைது பண்ணிட்டாங்க? பயன்படுத்தினதுக்கு மட்டும்தான் கைது பண்ணியிருக்காங்களா அப்படின்னா, ஸ்ரீகாந்த் இந்த போதைப் பொருளை பயன்படுத்தினதுக்கு கைது பண்ணியிருக்காங்க. ஸ்ரீகாந்த் இந்த போதைப் பொருளை பொது இடத்துல பயன்படுத்தினது, ஸ்ரீகாந்த் இந்த போதைப் பொருளை வாங்கி வேறு சில நடிகர்களுக்கு கொடுத்திருக்கதா ஒரு தகவல் இருக்கு. அதுவும் போலீஸ் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதன் காரணமாகவும் அவரை வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா போதை பொருள் சப்ளை பண்ற கும்பலோடு இவருக்கு தொடர்பு இருக்கு. அந்த தொடர்பை வெளியில சொல்லலை. இதெல்லாம் காரணமாக காமிச்சு இப்போ வந்து எஃப்ஐஆர் போட்டு ஸ்ரீகாந்தை கைது பண்ணிட்டாங்க. இப்ப அந்த இடத்துல கிருஷ்ணாவை பத்தியும் அவர் சொல்லியிருந்தார் இல்லையா பிரதீப். இப்ப கிருஷ்ணாவை வந்து தேடி போலீஸ் போறதுக்குள்ள ஸ்ரீகாந்த் மேல நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குன்னு தெரிஞ்ச உடனே கிருஷ்ணா வந்து தலைமறைவாயிட்டார். ஆனா கூடிய சீக்கிரம் கிருஷ்ணாவை தேடி அவர்கிட்டையும் ரத்த மாதிரி எடுத்து நிச்சயமா ஸ்ரீகாந்த் மாதிரி கிருஷ்ணாவையும் கைது பண்ணுவாங்க. இப்ப இந்த இடத்துல முக்கியமா ஒரு விஷயம் அது என்ன அப்படின்னா, ஸ்ரீகாந்தும் கிருஷ்ணாவும் சேர்ந்து போதைப் பொருள் பயன்படுத்தினது மட்டும் இல்லாம பல நடிகர்களுக்கு, அதாவது அவங்களோட சமமா இருக்கிற பல நடிகர்களுக்கு, இசையமைப்பாளர்களுக்கு, இப்படி பல பேருக்கு வந்து அவங்க சப்ளை பண்ணியிருக்காங்க. காசுக்காண்டி பண்ணாங்களா இல்ல நட்புக்கு பண்ணாங்களான்னு தெரியல, ஆனா சப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ அது பெரிய குற்றமா பார்க்கப்படுது.
அதான் சார், இப்போ நுங்கம்பாக்கம் ரெஸ்டோ பார்ல நடந்த தகராறுல அஜய் வாண்டையார், சுனாமி சேதுபதி, பிரசாந்த் கைது செய்யப்படுறாங்க. பிரசாந்த் அதிமுக ஐடி நிர்வாகி, அவர் வேலை வாய்ப்பு வாங்கி தருவதா மோசடி செஞ்சுட்டாருன்னு வேறு ஒரு வழக்கு போயிட்டு இருந்தது. அஜய் வாண்டையார் கட்ட பஞ்சாயத்து பண்ணி மோசடி பண்ணிட்டாருன்னு அவர் மேல ஒரு வழக்கு, சுனாமி சேதுபதியில வேற வழக்கு. இந்த வழக்குகள் முழுக்க கட்ட பஞ்சாயத்து அடிதடி இப்படி நகரும் பொழுது போதை வழக்கா உள்ள வருது. போதை வழக்கு உள்ள வரும்பொழுது நடிகர்கள் சிக்கிறாங்க. இப்போ அதுல தான் ஸ்ரீகாந்த் சிக்கியிருக்கிறாரு. இப்போ இவர் அவர் கூட வந்து விசாரணை வளையத்துக்குள்ளதான் வருவார், இன்னும் கைது இல்லை. ஸ்ரீகாந்த் ஆனால் கைது அப்படிங்கும்போது அடுத்த நடிகர்கள்லாம் மாட்டுவாங்கன்னா, முதல்ல ஸ்ரீகாந்த் எங்கேருந்து வந்தாருங்கும்போது அவருடைய திரை ஆரம்பங்கிறது வந்து ரொம்பவே சாஃப்டாக ஒரு ஜென்டில்மேன் அப்படிங்கிற ஒரு லுக்கில் தான் வந்துட்டு இருந்தார். பெரிதாக எந்த குற்றச்சாட்டுலையும் மாட்டல. ஆனால் அவருடைய திருமண வாழ்க்கையிலிருந்தே ஒரு பெரிய பிரச்சனை போராட்டம் இருந்ததுல எந்த இடத்துல முதல்ல எங்கே இந்த ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆனார் அப்படிங்கிற தகவல், ஏன்னா அப்படி அவரை கடந்த காலங்களில் எதுலேயும் அது மாட்டலையே சார்.
சாதாரணமான விஷயம். அதாவது வந்து ஸ்ரீகாந்த் வந்து ரோஜா கூட்டத்தில் அறிமுகமான போது இவர் வந்து பெரிய நடிகராக வருவார் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க சினிமா உலகத்தில். ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஒரு பெரிய நடிகராக வருவார்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் ஸ்ரீகாந்துக்கு தொடர்ந்து 1-2 படங்கள் வந்து நல்ல படங்களாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர் தோல்விகளாக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. ஸ்ரீகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லவபிள் பாயாக, ஒரு காதல் நாயகனாக பார்த்தாங்க மக்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் வந்து தன்னை வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக மாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ஆக்ஷன் படங்கள் தொடர்ந்து நடிக்க ஆரம்பிச்சார். ஆக்ஷன் படங்களில் எல்லாரையும் ஏற்றுப்பாங்களா அப்படின்னா பல நேரங்களில் பல பேர் அந்த ஆக்ஷன் ஹீரோவாக வரணும்னு ட்ரை பண்ணும்போது ஃபெயிலியர் ஆயிடுவாங்க. அப்படி ஃபெயிலியர் ஆனவர் தான் ஸ்ரீகாந்த். தன்னுடைய பாதையை சரியாக அவர் அந்த ட்ராக்லேயே, காதல் ட்ராக்லேயே போயிருந்தாருன்னா நிச்சயமாக இன்னைக்கும் ஒரு நல்ல நடிகராக இருந்திருப்பார். அவரோட ட்ராக்கை மாற்றும் போது அது பிரச்சனையாக போச்சு. இன்னைக்கு வந்து பெரியதளவில் பட வாய்ப்புகளே இல்லை. அந்த லயம் லைட்டில் இருந்த ஹீரோ இன்னைக்கு அந்த லயம் லைட்டில் இருக்காரா அப்படின்னா இல்லை. அப்படி இருக்கும்போது ஸோ 2-3 காரணங்கள் இருக்குது. ஒரு நடிகர் வந்து பல பிரச்சனைகளுக்குள்ள சிக்கிறது, இந்த மாதிரி போதை பழக்கத்துக்குள்ளே போய் சிக்கிறதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கிற காலகட்டங்களில் கூட இருக்கிற நடிகர்களோட பேசுறது, அப்படியே பழகுறது அப்படின்னும் போது, மச்சான் இங்கே ஒரு பார்ட்டி இடா, மாமி ஈசிஆரில் போகலாமா, இங்கே போகலாமா, அங்கே போகலாமா அப்படின்றது, இந்த ஜாலியாக போய் பார்ட்டி பண்ணுறது, தண்ணி அடிக்கிறது, இந்த மாதிரியான கூட்டத்தோடு சேர்றதுக்கு வாய்ப்புகள் அமையுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த வாய்ப்புகளை அதிகமாக அடுத்த லெவலுக்கு பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க இவங்க. மச்சான் அங்கே போகலாம், இங்கே போகலாம், கோவாவுக்கு போகலாம், இப்படி இது ஒரு வட்டம். இது வந்து அவங்க வந்து ஃப்ரீயாகவும் இருக்காங்க. இதே மாதிரி ஃப்ரீயாக இருக்கிற நடிகர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து சுற்றுறாங்க ஒரு குரூப்பாக. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான சூழ்நிலை அடுத்த கட்டமாக என்ன ஆகும்னா, ஏய் ஓகே தானே கொஞ்சம் ட்ரை பண்ணிப்பார், அடி ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அதை அடிக்கிறாங்க. இப்போ நிறைய நேரங்கள் நம்ம பார்த்துருப்போம்ல, சின்ன ஒருத்தர் சிகரெட் அடிச்சிட்டு இருப்பான், இன்னொருத்தன் போவான், என்னடா இது நல்லா, என்னடா இதில் என்னடா இருக்கு அப்படின்னு சும்மா அடிச்சு பாடுறா, இல்லை சும்மா குடிச்சு பாடுறான்னு சொல்லி அதுக்கு பழக்கத்துக்கு ஆயிடுவாங்கல்ல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு இவங்க தள்ளப்படுறாங்க. இதுக்கு வந்து இன்னொரு காரணம் என்னன்னா இவங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸு. இந்த ஸ்ட்ரெஸ் பஸ்டராக என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நம்ம ஜாலியாக இருந்தால் போதும், தண்ணி அடிச்சுட்டு ரிலாக்ஸ்டாக டே வீக்கெண்ட்ஸில் பார்ட்டி பண்ணி ஹாப்பியாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு காரணம். இதெல்லாம் அவங்கள கொண்டு போய் இந்த மாதிரி சிக்கலுக்குள்ளே தள்ளுது. இப்போ ஸ்ரீகாந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் பயன்படுத்தினதோடு இல்லாமல் வேற சிலருக்கு வாங்கி கொடுத்துருக்காங்கிறது தான் ரொம்ப பிரச்சனைங்க.
இப்போ ஸ்ரீகாந்துமே சார் அதான், இது கடந்த காலத்தில் இது மாதிரி ஒரு சர்ச்சையில் அவர் மாட்டினது கிடையாது. ஜோதிடத்தை நிறைய நம்பினார், அதனால் பல வாய்ப்புகள் இழந்தார் அப்படிங்கும்போது பர்சனல் வாழ்க்கையிலுமே இப்போ அவங்க மனைவி வந்தனா அதுவே ஒரு பெரிய போராட்டம் வந்து அன்றே அவர் சிறையெல்லாம் செல்வாரா, தேவையில்லாமல் ஒரு பெண்ணை ஏமாற்றின வழக்கெல்லாம் அவர் மீது அப்படிங்கிற ஒரு காலகட்டம்லாம் இருந்ததே சார். அது வந்து மீண்டு வந்துட்டார். அந்த நினைவுகள் ஏதாவது?
இல்லை, வந்தனாங்கிற பெண் அவருடைய மனைவி இன்னைக்கு அவங்க தான். அவருக்கும் ஸ்ரீகாந்துக்கும் ஆரம்ப கட்டத்தில் கிட்டத்தட்ட 18 வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் ஒரு காதல் இருந்துச்சு. அந்த காதல் கொஞ்சம் கசம்சான்னு பேசப்பட்டது அந்த காலத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் அந்த வந்தனாவை திருமணம் செய்யறதுக்கு மறுக்கிறார். அப்பதான் வந்து ஸ்ரீகாந்த் மேலே வந்து தவறான ஒரு பார்வை மக்களுக்கு ஏற்படுது. அந்த நேரத்தில் வந்தனாங்கிறவ வந்து அவங்க நீதி கேட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. போராட்டங்கள்லாம் சிலதெல்லாம் செய்கிறாங்க. பத்திரிகைகள் அன்றைய காலத்தில் இருந்த பத்திரிகையில் இது பெரிய செய்தியாக வருது. இதுக்கு மேலே இதை பிரச்சனையாக ஆக்குனா ஸ்ரீகாந்த் கைது செய்யப்படுவார் அப்படிங்கிறது அந்த காலத்தில் இருந்தது. ஏன்னா ஒரு பெண்ணை ஏமாற்றினார் அப்படின்னா அது ஒரு பெரிய ஒரு வழக்காக மாறிடும். ஸோ அப்படி ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாதுங்கிறதுனால ஸ்ரீகாந்த் கூட இருந்த ஒரு சிலரில் பெரிய ஆளுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இது வேண்டாம், நீ அதே பெண்ணை திருமணம் செய்துக்கோன்னு ஸ்ரீகாந்துக்கு அட்வைஸ் பண்ணி ஸ்ரீகாந்த் அந்த வந்தனாவே திருமணம் செஞ்சுட்டாரு. இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 18 வருஷம் ஆச்சு, ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரியான பழக்க வழக்கங்களுக்கு ஸ்ரீகாந்த், அதாவது அது வேற சர்ச்சை, இப்போ இந்த போதை வழக்கு சர்ச்சையில் வந்து சிக்கி கைதாயிருக்காருங்கிறது வந்து பெரிய லெவலில் பார்க்கப்படுது. ஏன்னா ஸ்ரீகாந்த் வந்து அந்த சர்ச்சைக்கு அப்புறம் இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையிலையும் மாட்டலை. பல படங்கள் வந்து அவருக்கு நல்ல படங்கள் வாய்ப்பு வந்த போது தவறிய போது கூட நம்ம விஜயோட எல்லாம் சேர்ந்து நடித்தார். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு பிரபல நட்சத்திரமாக அவரால் இருக்க முடியல. ஸோ அந்த மன அழுத்தம்லாம் காரணம்னா இப்படி போயிட்டாருன்னு சொல்கிறாங்க.
அதான் சார், இப்போ பட வாய்ப்புகளில் தொய்வு, கொஞ்சம் ஃப்ரீ டைமாக இருக்கார், அந்த ஸ்ட்ரெஸ்ஸோட விளைவாக பாருங்கிற ஒரு கல்ச்சருக்குள்ளே என்ஜாய் பண்ண போகிறாரு. அது அடிக்ட் ஆகி அதிலேயே ரொம்ப ட்ராவல் ஆகும்போது அது பணத்திற்காக ஒரு தொழிலாக பண்ணாரா, வாங்கி அதிக தொகைக்கு வித்தாரா, அல்லது எடுத்துக்கிட்டது தான் விளைவா அப்படிங்கிறது தெரியல. ஆக மொத்தம் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. பின்னணியில் இன்னும் பல நடிகர்கள் மாட்டுவாங்கிற ஒரு அதிர்ச்சி தகவலையும் சொல்லியிருக்கீங்க. பொறுத்து வந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குதுன்னு. நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.